ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று சண்டே எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி தாங்க. லாஸ்ட் டைம் நான் சிக்கன் பிரியாணி பண்ணும்போது அடி அப்படியே குக்கரில் அடி பிடிச்சிருச்சுங்க. அதனால் என் பையன் ஒரு சின்ன TRICKS சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செஞ்சு காமிச்சாப்புல. சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம எப்பவும் போல் குக்கரில் பண்ணுறது மாதிரியே கறி எல்லாத்தையுமே அதில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறமா ரைஸ்க்கு தகுந்த அந்த தண்ணியை ஊற்றி ஆட் பண்ணி ஒரு அடி கனமான அந்த பாத்திரத்தில் அந்த ரைஸையும் போட்டு ஒரு சின்னதாக ஒரு கொதி வரந்தொட்டிக்கும் வச்சு, அது அது லைட்டாக கொதி வந்தோடனே அந்த அலுமினியம் பாயில் ஷீட்டு போட்டு மேலே கவர் பண்ணி கொஞ்சம் கூட அந்த அந்த ஏர் எதுவுமே வெளியில் ஆவி வெளியேறாமல் இருக்கிறது மாதிரி மூடி வச்சு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷங்க சிம்மில் வச்சு எடுத்தால் பொழு பொழுன்னு அப்படி ஒரு அருமையான பிரியாணி ரெடியாக இருந்துச்சுங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All is well.